நாயை பொறுத்தவரை, அதாவது நாய் வந்து ஒரு கறி மாமிச உணவு சாப்பிடக்கூடிய மிருகம். அது அந்த மிருகத்துக்கு வந்து நம்ம இங்கே வளர்க்கும் போது அதுக்கு ரத்த சுவை தெரிஞ்சிருச்சு, பச்சை ரத்தத்தோட சுவை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அது விடாது. மீண்டும் மீண்டும் அந்த சுவையை தேடி போகும். அந்த நாய்க்கு ரேபிஸ் இருக்கோ இல்லையோ, அந்த சுவை தெரிஞ்சிருச்சு இல்லை, விடாது, போய் கடிக்கும். அதுதான் சொல்லுவாங்க, காட்டில் நம்ம வந்து டைகர் ப்ரிசர்வ் பண்ணணும், ப்ரிசர்வ் பண்ணுறோம்னு சொல்கிறோம். அதே ஒரு புலி யாராவது ஒரு மனுஷனை கடிச்சிருச்சுன்னு வச்சிங்களேன், அந்த புலியை கொன்றுவாங்க. அது பேரே மேன் ஈட்டிங் டைகர்னே பேர். ஏன்னா ஒரு முறை மனிதனின் ரத்த சுவையை அறிஞ்சிருச்சு அந்த மிருகம் அப்படின்னா விடாது, மனுஷனை மட்டும்தான் தேடி கடிக்கும். நாயும் அதே போல் ஒரு மிருகம் தான். அது வந்து நம்மளை ஒரு தடவை யாரையாவது கடிச்சதுன்னா அந்த ரத்தம் வந்து நாக்கில் சுவை பட்டுரும். அந்த சுவை பட்டுதுன்னா அதுக்கப்புறம் அது சும்மா இருக்காது, வரவன் போகிறவனெல்லாம் கடிக்க தான் செய்யும். ஆகவே நாய்கள் கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டியவை, குறைக்கப்பட வேண்டியதெல்லாம் கிடையாது. நாயோட தேவையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான் என்னுடைய கருத்து. இது குறித்த இந்த லூசுங்க பேசிக்கிட்டு இருந்த செய்தியும் நான் சொல்கிற செய்திக்கும் என்ன அப்படின்ற உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.